Welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், பட் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சீரியல் தமிழ்நாடோட டாப் 1 சீரியல். எஸ், கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாடோட டாப் 1 சீரியல் சிங்கப்பெண்ணே. ஸோ சிங்கப்பெண்ணே தான் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. வியூவர்ஸ் எல்லாமே எப்படியோ ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்துச்சு அப்படின்னு ஹாப்பியாக இருக்கும்போது இப்போ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் ஆனந்தி அவங்க சிஸ்டர், அதாவது அக்கா கோகிலா தான் ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ கோகிலா கேரக்டரில் நிவேதா வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது சிஞ்சுதா அப்படின்றவங்க வந்திருக்காங்க. இவங்க ஒரு சில சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் இவங்க தான் கோகிலா கேரக்டர்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ ஹீரோயினோட அக்காவுக்கும் இப்போ தான் மேரேஜ் நடந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டுக்குமே நல்ல பாண்டிங் இருந்துச்சு. இப்போ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நியூ ரோலில் இவங்க தான் ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி ஆக்ட் பண்ண நிவேதாவுக்கு பர்ஃபெக்டாக இருப்பாங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.